7000 பேர் ஹெலிகாப்டர்ல பூவு, நாட்டோட நாடி துடிப்பா இருக்கா அத்தனை முக்கியமான விஐபி இன்னைக்கு அயோத்தியில ஐக்கியம் கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க ராமரோட வருகையை. இது ஒரு பக்கம். இப்பேற்பட்ட ஹிஸ்டாரிக்கல் மொமெண்ட்டை எட்டி கூட பார்க்காத ஒரு கூட்டம், அது இன்னொரு பக்கம். ராமரை உருவாக்க கண்டெடுத்தாங்களே ஒரு கல்லு, அந்த கல்லு எடுத்த இடத்துல காலை வைக்க விடாம ஊரே ஒண்ணு கூடி ஒரு ஆளை விரட்டி அடிச்சிருக்கு, அதுக்கு இன்னொரு பக்கம். தமிழ்நாட்டில் எப்படியாவது ராமரை வச்சு ரணகலமா ஆக்கணும், ரத்த கலரை ஆக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிகிற இன்னொரு கூட்டம், அது ஒரு பக்கம். எல்லாத்தையும் பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. அயோத்தியில போய் ராமர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினவங்களை பத்தி பிரச்சனையே இல்லை. ஆனா இங்க போகாதவங்க எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு காரணம், இது முழுக்க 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 ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டா இருக்கு, ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்டா தான் இதை கொண்டு போறாங்க, பக்தியோட யாரும் இதை பண்ணல, முழுக்க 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 ஒரு அரசியலுக்காகவே இதை வந்து அவங்க செய்யறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இங்க இருக்கிற யாரும், அது சில பேருக்கு அழைப்பு வந்திருக்கு, சில பேருக்கு அழைப்பு வரல. ஆனா போகாதவங்க அத்தனை பேரும் சொல்ற பொதுவான ஒரு காரணம் இதுதான். இதுல ஐயா ராகுல் காந்தி இருக்க, அவர் இந்த பாரத் ஜடோ வந்து அஸ்ஸாம்ல, மணிப்பூர்ல ஆரம்பிச்சு அஸ்ஸாம்ல இருக்காப்புல. இப்போ அஸ்ஸாமுக்கு உள்ள போறப்போ அவங்க என்ன பண்றா, அவர் ஒரு கோயிலுக்கு போறதா இருந்திருக்காப்புல. ஆனா அந்த கோயில்ல இருக்கிறவங்க நாங்க அவரை விட மாட்டோம். ஹேமந்த் பிஸ்வா இருக்காப்புல இல்ல, அஸ்ஸாம் முதலமைச்சர் ஐயா, அந்த ஐயாவோட வேலையாத்தான் இது இருக்கும். ஏன்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அங்கே அயோத்தியில 3 மணிக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கோயிலுக்குள்ள வாங்க, ஏன் 3 மணி வரையும் கோயிலை பூட்டி வச்சிருக்கீங்களா என்ன அப்படின்ற மாதிரியெல்லாம் எண்ணங்கள்லாம் இருந்திருக்கு. கோயில சிறப்பு பூஜை நடத்தலைன்னு இந்த பக்கம் எல்லாருமே வந்து பயங்கரமா போராடிக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு சாமி கும்பிட போறவங்களை நீங்க தடுத்து உட்கார வச்சிருக்கீங்களப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அவர் ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டாப்புல, என்னைய விட மாட்டேன்னு சொல்றியா, ரோட்ல அங்கனக்குள்ளேயே உட்காரு, நானும் சாமி கும்பிட தானப்பா போறேன், நான் வேற எதுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி அவரும் கேட்க, என்னதான் பண்ணாலும் முடியாது அப்படின்னு அட்டம் பிடிச்சி உட்கார்ந்து அவரை அஸ்ஸாம்ல பிடிச்சி விட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் mamta பானர்ஜி வந்தோன்னீங்களே, அவங்க காளிகாட் கோயில்ல அவங்க ஒரு இதையே ஆரம்பிச்சிட்டாங்க, யாத்திரை மாதிரி, சர்ப்ப தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு யாத்திரை மாதிரி காளிகாட் கோயிலில் பூஜையை பண்ணி அவங்க அங்கே கோயிலுக்கு அங்கே நடத்துகிறப்ப அங்கே இங்கே வந்து நம்ம கோயிலுக்கு வந்து பண்ணுவோம். அவங்க இந்த பக்கம் யாரும் சும்மாலாம் இல்லை, வீட்டில் உட்காந்துலாம் யாரும் சும்மா இல்லை. அங்கே போகலையே தவிர அங்கே போய் என்ன பண்ணணும் என்ன வேண்டணும் அப்படின்றத அவங்க அங்கங்கே இருந்திருந்த இடத்துலயே அவங்கவுங்க வேண்டிக்கிட்டாங்கன்னு வைங்களேன். அது மட்டும் இல்லாமல் mamta பானர்ஜி ஒரு அழைப்பு, இதுல இந்துக்கள் மட்டும்தான் கலந்துக்கணும்னு எதுவும் அவசியம் கிடையாது, எல்லா மதத்தினரும் தயவு செய்து வந்து கலந்துக்கங்க, அவங்க கொடுத்துருக்க அழைப்பு. இந்த பக்கம் அப்படியே பக்கத்துல வந்தோம்னா டெல்லி ஐயா அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கு அழைப்பு வரலன்னு ஒரே வார்த்தையில முதல்ல முடிச்சிட்டார். ஆனா நீங்க என்னையா அழைக்கிறது, ராமரை நான் எங்க இருந்து வேணாலும் கும்பிடலான்னு நீங்க ஒரு நாள் தானே நடத்துறீங்க, அவங்க 3 நாள் ராமலீலா நடத்திருக்காப்புல, 3 நாள். அது இல்லாம சோபா யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு யாத்திரையா ஆளாளுக்கு எங்களை, அதாவது நீங்க வந்து அங்கே போய் கும்பிட்டாதான் ராமரா, இங்கேருந்து கும்பிட்டா எங்களுக்கு ராமர் இல்லையா, எங்க இருந்தாலும் எங்களுக்கு ராமர் அருள் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி அவங்க அந்தந்த இடத்துக்கு போயிட்டு உட்காந்துட்டாங்க. பாவம் உத்தவ் தாக்கரே ஃபார்மர் சிஎம் மகாராஷ்டிரா, அவர் என்ன பண்ணிருக்காப்புல, அவர் இவங்களுக்கு அவருக்கு என்ன பிரச்சனைன்னே தெரியல, ரெண்டு பேரும். ஆனால் ஒரே கோஷ்டி தான். பட் ஆனால் பாருங்க, அவங்களுக்கு எப்போ வேணுமோ அப்பதான் நாம் அவங்க பக்கத்தில் போக முடியும். அவங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சுன்னா அந்த நாப்கின் மாதிரி தொடச்சி தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படின்றது இப்போதான் புரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. என்னென்ன வேலை பார்ப்பாங்கன்னு அவர்கிட்ட கேட்டால் கதை கதையாக சொல்லுவாப்புல. அவர் நாசிக்கு போயிருக்காரு, அங்கே காலராம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போய் அங்கே கோயில்களில் பூஜை பண்ணி நதிக்கரையோரமாக அவர் மகா ஆரத்தி பார்த்துருக்காப்புல. அது என்னன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து அங்கே போறதுல யாருமே வந்து போக மாட்டோம்லாம் சொல்லலை. இவர் அகிலேஷ் யாதவ் எடுத்துக்கலாம், சரத்பவார் எடுத்துக்கலாம், எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாங்க கண்டிப்பா அங்கே போவோம், போகாமலாம் இருக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு அங்கே போறது அது அவ்வளவு நல்லா இருக்காது, ராமருக்கு மரியாதை இல்லைன்ற மாதிரி. ஏன்னா அவங்க ராமருக்கு மரியாதை கொடுக்கணும்ல, அவங்க உண்மையிலே ராமருக்கு மரியாதை கொடுத்து அதை அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாரும் பக்தியோட போயிருக்கலாம். ஆனா அவங்க முழுக்க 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 ராமருக்கு இல்லை, பாராளுமன்ற தேர்தலுக்காகத்தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வெளியில பெருசா ஒரு தாட்டு எல்லாருக்குமே இருக்கு. அதனால நல்லா தெரிஞ்சாங்க, நாங்க யாரும் போமாட்டோம், அது தப்பு அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. நாங்க அவசியம் அங்கே போவோம், நாங்க அங்கே போறதை யாரும் அங்கே தடுக்கலாம் முடியாது. நாங்க போய் அவர் ராமபிரானை நாங்கள் வந்து கும்பிட்டு வருவோம், அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வருவோம். ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக நாங்கள் அங்கே போவோம் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க, இங்கே இருக்கிறவங்க முதற்கொண்டு.
இன்னொரு பக்கம் இது அந்த மைசூர் பக்கத்தில் ஒரு கல், அங்கே கர்நாடகா இருக்கவர் தான் அந்த அந்த பாலராமர் இருக்கார் இல்லையா, அவரோட சிலையை செஞ்சது. அங்கே மைசூர் பக்கத்தில் ஒரு ஊர், ஒரு சின்ன குக்கிராமம். அந்த கிராமத்தில் உள்ள கல்லை தான் அதை எடுத்து ராம சிலையை செஞ்சுருக்காங்க. அங்கே நம்ம இவர் பிரதாப் சிம்ஹா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் எப்படி சொன்னா தெரியாது, பாராளுமன்றத்தில் குண்டு போடுறதுக்கு ஒரு ஆள் பாஸ் கொடுத்தாப்புல, அதாவது அவர் பாஸ் கொடுத்தவங்க குண்டு போட்டாங்க பார்த்தீங்களா, அவர் தான் அந்த மனுஷன், அந்த தொகுதியோட எம்பி. அவர் அந்த கள்ளி அடுத்த இடத்துல அந்த விவசாயி என்ன பண்ணிக்காப்புல, அவர் பேரு ஹரன், ஏதோ ஒரு பேர், நல்ல பேர் அது. அவர் வந்து அந்த நிலத்தையே வந்து ராமருக்காக நம்மளும் ஒரு கோயில் இங்கே கட்டலாம், அந்த நிலத்தையே கொடுத்துருக்கார் அந்த விவசாயி. அங்கே கோயிலை கட்டி அங்கே இது பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த நேரத்தில் அதே நேரத்தில் இங்கேயும் வந்து ஒரு சிறப்பு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஊருக்குள்ள பேசிக்கிறான். அந்த நிகழ்வுக்கு இந்த பிரதாப் சிம்ஹா போயிருக்கார். இவர் ரெண்டாவது முறை 2014லயும் அதே தொகுதியோட எம்பி, 2019லயும் அதே தொகுதியோட எம்பி. இவர் உள்ள வாராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அங்க இருக்கிற அந்த ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து, நீ எதுக்கு இங்க வார, பாஜக எம்பி, இத்தனை வருஷமா இருந்தியே, ஏதாச்சும் ஒண்ணு உருப்படியா பண்ணிருக்கே, இந்த பக்கம் எட்டி பார்த்திருக்கியா? அதான் அந்த பாஜகவுடைய சில பல எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் கூட எங்க பக்கம் வந்திருக்காங்க, ஆனா நீ நம்ம தொகுதி தானே வந்திருக்கியா, இப்ப எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனை உள்ளேயே வர விடாம காரை எடுத்துக்கிட்டு கிளப்பியிருக்காங்க. அவரை பாதுகாத்து கூட்டி போறதுக்குள்ள போலீஸுக்கு போதும் போதும்னு ஆகி போச்சு. ஆனா வெளியில வந்து அவர் என்ன பேசினார் தெரியுமா? இது முழுக்க முழுக்க காங்கிரஸ் பண்ண சதி. அவன் எப்படி உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க? அவங்க எல்லாரும் ஓட்டு போட்டுதான் நீங்க ஆயிருப்பிய. அங்க ஒரு அவங்க கேட்டது என்ன, அவங்க ரொம்ப நல்லா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதாவது நாங்க வந்து எங்களுக்கு இங்கேருந்து கல் எடுத்தது எங்களுக்கு பெருமை, ராமர் கோயில் அங்கே கட்டுறது எங்களுக்கு பெருமை, இங்க ராமரை நாங்க மனசுல வச்சிருக்கோம், அவர் இங்க இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயம். ஆனா நீ இங்க வரக்கூடாது, ஆன்டி தலித்துன்ட்டானுங்க. ஏன்னா அங்க இருக்கிறவங்க முழுக்க முழுக்க தலித் மக்கள். அந்த தலித் மக்களுக்கு ஆப்போசிட்டாவே இவர் எல்லாத்தையும் பேசி கேவலப்படுத்தி எல்லாம் பேசியிருக்காப்புல. இவர் எப்படி நாங்க உள்ள விடுவோம்? இவங்க வெளியில பேசுறது ஒண்ணு, இங்க நம்ம கிட்ட பேசுறது ஒண்ணு, மைக்கை போட்டு பேசுறது ஒண்ணு, மைக் இல்லாம பேசுறது இன்னொன்னு. வேணும்னா இவங்க தூக்கி வச்சுக்குவாங்க, வேணாம்னா நம்மளை வந்து அடிச்சு விரட்டுவாங்க, கேவலமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க ரொம்ப சாதாரணமா இல்லை, உஷ்ணமா வந்திருக்காங்க ஊர்க்காரங்க பூரா.
அது ஏன் அவரை பார்த்தோன்னா காளி உள்ள இறங்குன மாதிரி ஆடு ஆடுன்னு ஆடிட்டாங்கன்னு வைங்கள. அதுக்கப்புறம் அவரை வேற வழி இல்லாம வரலடா சாமி, நான் உங்க ஊருக்கே வரலடா போங்கடா அப்படின்னு சொல்லி அவர் மாட்டு கிளம்பி போயிட்டார். இது எல்லாத்தையும் மீறி தமிழ்நாட்டில் ஒரு நீதிபதி முன்னாடி வந்து ஐயா ஆனந்த் வெங்கடேஷ் இருக்காப்புல இல்லைங்களா, அவர் தயவு செய்து உங்களையெல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறேன், யாரும் வதந்தியை கலப்பாதீங்க, தமிழ்நாட்டில் பூஜைக்கு அன்னதானத்துக்கு தடைன்னு. நீங்க இப்ப என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஆள் ஆளுக்கு மதவரி பிடிச்சி மண்டையை உடச்சி ஊரு ரத்த காடாகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு ஐயாவோட அந்த அறிக்கை. ஐ மீன் அவரோட அந்த இது மனசுல உள்ளது தானே. இப்ப ஏன் தேவையில்லாம இங்களுக்குள்ள வந்து கலவரம் பண்ண பாக்குறீங்க, மத கலவரம் பண்ண பாக்குறீங்க? ஏன்னா கிளப்பி விட்டாங்க. வேற யாரும் பேசியிருந்தா பரவாயில்ல, தெரியாதவங்க ஒன்றும் புரியாதவங்க பேசி விட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசாம போயிடலாம். ஆனா பேசுனவங்க பொறுப்புல இருக்கிறவங்க அத்தனை பேரும் பொது பணியில இருக்கிறவங்க, மக்கள் பணியில இருக்கிறவங்க, நாட்டோட உயர் அதிகாரத்துல இருக்கிறவங்க. அவங்க இதை வந்து ஆராயாம அப்படியே அள்ளி பேசி விட்டு இந்த மாதிரி செய்யறாங்க அந்த மாதிரி செய்ய ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு ஆப்போசிட். இப்ப தமிழ்நாடா வடக்கான்ற லெவலுக்கு ஆகி போச்சு. தமிழ்நாடு ஒட்டு மொத்தமா அதுக்கு ஆப்போசிட்டா நிக்குதுன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக. ஏன்னா இதை வச்சுதானே அரசியல் பண்ணாங்க. இந்த 5 மாநில தேர்தலில் அவங்க ருசு கண்டுட்டாங்க. எப்படின்னா தமிழ்நாட்டை வந்து நம்ம தட்டணும், அவங்கள திட்டணும், அவங்க இப்படிலாம் பண்ணிட்டு அவங்க இங்க வந்து பார்க்கவா போறாங்க உண்மையிலே இங்க என்ன நடக்குதுன்னு இவங்க சொல்றதானே அவங்க நம்புவாங்க. ஏன் இதே விஷயத்த ஏதாச்சும் லைட்டா கொஞ்சம் தேய்ச்சு ஐயா பேசுறாருன்னு வைங்கள, நாளைக்கு பிள்ளைக்கு இந்த மாதிரிலாம் இங்க நடந்துச்சுப்பா ஒரு வார்த்தை சும்மா போட்டு விடுறோன்னு வைங்கள. ஏன்னா இங்க நிதி அமைச்சரே பேசிட்டு போயிட்டாங்க, உண்மைதானே? அப்ப அவங்க எல்லாம் பேசாம என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு இது தெரியுமா? இவங்களை நம்பலன்னா அவங்க வேற யார் நம்ப போறாங்க? இவங்க பேசுறது உண்மைன்னு நம்பி அவங்க பேசுறாங்கன்னு வைங்க, ஒட்டு மொத்தமா தமிழ்நாடு பக்கம் திரும்பிட மாட்டாங்க. என்டையர் பாலிடிக்ஸ் இப்ப தமிழ்நாடு சுத்தி நிக்குது. ஆனா இவங்க தமிழ்நாடு சுத்தினா பரவாயில்ல, தமிழ்நாட்டையே சுத்தி விட பாக்குறாங்கன்னா பாத்துக்கங்களேன், உள்ள இருக்கிறவங்க எவ்வளவு கிண்ட முடியுமோ எவ்வளவு நோண்ட முடியுமோ அவ்வளவு தூரம் அவனை உசுப்பேத்தி விடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க எல்லாரும். நாம எல்லாரும் இன்னைக்கு இப்ப உட்கார்ந்துருக்காங்க, இது வரைக்கும் எதுவும் பண்ணலப்பா, ஒரு நொய்யா நொய்யான்னு காதுக்குள்ளே குடஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வைங்கள. என்னடா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இது இல்லையா, உங்களுக்கெல்லாம் உணர்ச்சியே இல்லையா, நீங்கெல்லாம் என்னடா மனுஷங்க, ராமரை போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, ராமருக்கு எதுவும் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இங்க அப்படி எதுவுமே நடக்கல, யாருமே எதுவுமே ஆர்டர் பாஸ் பண்ணல, எங்கேயுமே எதையுமே யாரும் போய் தடுக்கல.
ஆனா நடக்காத ஒரு விஷயத்த நடந்துச்சுன்னு அடிச்சு பேசுறாங்க பாத்தீங்களா? அங்கதான் சார் நிக்கிறாங்க அவங்க. அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க இப்ப இதுக்குள்ள அப்படிங்கிறது புரியல. வழக்கம் போல அதே மத சாயம், அதே மத சாயத்தை கொண்டாந்து இங்க எல்லாருக்கும் பூசி விட்டு ஆளாளுக்கு மோத விட்டு அதுக்கப்புறம் மண்டையிலேருந்து ரத்தத்தை ஓட விட்டு அழகு பார்க்கறதுக்கு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அப்படித்தானே நினைக்க தோணும். சாதாரணமான ஒரு விஷயத்தை நான் பேச மாட்டேன், ஆராயாம எதையும் நான் வந்து சொல்ல மாட்டேன். ஆதாரத்தோடு பேசுங்க, ஆராயாம நீங்க பேச மாட்டீங்க, ஆதாரத்தோட பேசுங்க. ரேண்டமா ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் எனக்கு வந்திருக்கு, இங்கேருந்து கால் வந்திருக்கு, அங்கேருந்து கால் வந்திருக்கு, சும்மா போனை போட்டு பேச. இப்ப நான் யாருக்காவது போனை போட்டு ஐயா மோடி இது வந்து அரசியலுக்காக பண்றாரு, ஆன்மீகத்துக்காக பண்ணல, ராமருக்காக பண்ணல, அவருக்காக பண்றாரு, ஒத்துக்குவாங்களா? இந்த மாதிரி சொல்றாங்கப்ப எல்லாரும். தமிழ்நாட்டுல இருந்து 1000 கால் பறக்கும் இந்த மாதிரி. இது எல்லாத்தையும் நம்பி நீங்க பண்ணிருவீங்களா? ஆனா ஒரு முடிவோட குறிக்கோளோட தான் இருக்கிறாங்க. ராமரை சுத்தி எவ்வளவு விஷயம் நடக்குதுன்றதை பார்த்துங்க. 500 வருஷம் 500 வருஷம் 500 வருஷம்ன்றாங்க. அது இவங்க கணக்கு அந்த 529 பாபர் மசூதி கட்டினதுலேருந்து. ஆனா உண்மையிலேயே இந்த ராமர் பயங்கரமா சூடானது எப்ப தெரியுமா? அந்த விஷயம் ராமர் சூடாகல, ராமரை வச்சு இங்கனக்குள்ள போனாங்கல்ல அந்த ரத யாத்திரையெல்லாம் ஆரம்பிச்சு அவங்க சூடானாங்க. அவங்க கையில எடுத்தாங்க இந்த விஷயத்த, இன்னமும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை இறக்கி இப்ப கட்டி முடிச்சுட்டாங்க, இத்தோட விட்டுருவாங்களேன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கப்புறம் தான் ஆரம்பமே இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. அவங்களோட பிரச்சாரத்துல தூக்கி முன்னாடி உட்கார வைக்கிறது எல்லா இடத்துலையும் நாங்க சொன்னதை சாதிச்சுட்டோம், 5000 விஷயம் இருக்கும், அது அத்தனையும் விட்டுருவாங்க. தூக்கி கொண்டாந்து நிப்பா, நாங்க சொன்னதை செஞ்சோமா இல்லையா, அதுதான் எங்களோட இது. மறுபடியும் எங்களை உட்கார வைங்க. முழுக்க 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 அரசியல்னு பல பேர் நம்புறாங்க. நான் நம்பல, நீங்க நம்புறீங்க. இது அவங்க வந்து அரசியலுக்காகத்தான் ராமரை இவ்வளவு தூரம் வந்து பிராண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. நான் நம்பலப்பா, நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ அது உங்க விருப்பம், அப்படியே சொல்லிட்டு போயிருங்க. நன்றி.